நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய கட்சி, புரட்சிகர கட்சி, வீரமாக விவேகமாக ஆற்றலாக பேசி வந்த கட்சி. அப்படி பேசி வந்த கட்சியானது இன்றைக்கு பெண் பிள்ளைகளுக்கு அந்த கட்சியிலே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்குது. ஏன்னா இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பெண்ணுடன் மிக அற்புதமான நல்லுறவு கொண்டு அந்த பெண்ணினுடைய மனதை மயக்கி இடும்பாவனம் கார்த்திக்குடைய பேச்சால் மயங்கி காதல் வயப்பட்டு பல பிரச்சனைகள் நடந்தது. சீமான் வந்து பஞ்சாயத்து பேசி அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உன்னுடைய லைஃப் வந்து செட்டில் ஆகாது. எப்படி நித்யானந்தத்துக்கு மத்தியில் சிவப்பு பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்குது, அதான் வயிற்று எரியுதுன்னு சொன்ன சீமான் இடும்பாவனம் கார்த்திகிட்ட சொன்னது என்னன்னா, அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி உன் லைஃப் செட்டில் ஆகாது, ஒரு பெண் பிள்ளை பாவம் என்று அந்த பெண் பிள்ளைக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய சீமான் இடும்பாவனம் கார்த்திக்கு ஆதரவாக இருந்து அந்த விஷயத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிக சாதுரியமாக செய்து விட்டார். அப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவு இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியை இழிவாக பேசுகிற நாம் தமிழர் கட்சியில் பெண் பிள்ளைகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய ஒரு பாதுகாப்பு இருக்கிறதான கேள்விக்குறி தான். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் மற்றும் துரைமுருகன் போன்றவர்களுடைய துதிபாடிகள் இன்னும் பல பேர் இருக்காங்க, அது சொல்ல விரும்பலை நான். அப்படி பல பேர் இருக்கக்கூடியவர்கள் பலரை வந்து மிரட்டுறாங்க. இப்போ என்னையெல்லாம் மிரட்ட சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சியில் நானும் trichy மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் ஒரு 1.5 வருஷம் இந்த வண்டவாளம் பூரா தெரியும். எவன்லாம் மிரட்டுறானோ அவன் வண்டவாளத்தை பூரா வச்சு செய்தி வச்சு நான் அவ்வளோதான் காலி பண்ணி விட்டுருவேன். அதாவது trichy யில் இருக்கக்கூடிய sp varun அவர்களை மிரட்டுகிற போக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி ஒரு sp மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை வந்து மிரட்டுறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான போக்கு தெரியுமா? நாம் தமிழர் கட்சிக்கு இது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய அவருடைய பேஸ்புக் ஐடியில் போய் அவரை வந்து கொண்டு போய் இறந்து போயிடும் ஆச்சு பூச்சுன்னு கண்டபடி நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்க. விமர்சனம் வைக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? எல்லாருமே ஆத்தால பணம் கூட குடும்பத்தில் இருந்தவங்க, அக்கா தங்கச்சி கூட இருந்தவங்க தானே. வரைமுறை இல்லாமல் பேசுவது, ngோத்தாங் கொம்மா என்று பேசுவது, மசுறு என்று இப்படி பேசுகிற கட்சி ஒருபோதும் அரசியல் வரலாற்றில் பெரிய அளவுக்கு வளர்ந்ததா சரித்திரமே இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் உள்கட்டமைப்பு இல்லையே. உள்கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சும்மா ஒரு இடத்துல சும்மா பெயர் அளவுக்கு டிஜிட்டல் வச்சுக்கிட்டா போதுமா? இப்போ நான் இருக்கிற ஊரில் டிஜிட்டல் மிச்சம் வச்சுக்கிறாங்க. என்ன ஓட்டு வங்கியை பெற்றார்கள்? இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, வெளி மாவட்டத்திலேருந்து சீட்டு கொடுப்பாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெண்ணுக்கு சீட்டு கொடுத்தாங்களே, அவங்களுக்கும் இந்த தொகுதிக்கு சம்மந்தம் இருக்கான்னா சம்மந்தம் இருக்கும்பாங்க. ஆனால் தொகுதியில் எந்த வேலையும் பார்க்கல. ஆக நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய மைனஸ் என்னன்னா உள்கட்டமைப்புகள் என்பதே கிடையாது. பெண் பிள்ளைகளுக்கு முறையான பாதுகாப்புகளே கிடையாது. இன்னும் ஒரு சில பேர்லாம் என்கிட்ட சொல்கிறாங்க, அவர்களெல்லாம் பல பெண்களிடத்தில் அவர்கள் பாலியல் ரீதியாக வல்லுநர் கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி. அதாவது தலைவன் எவ்வளியோ அவ்வழிதான் வந்து தொண்டனும் நிர்வாகியும் என்று சொல்வார்கள். எல்லா தொண்டர்களையும் நிர்வாகியும் சொல்வார்கள். உண்மையான தமிழ் தேசிய நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களாம் நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்க. திலீபன், கல்யாண சுந்தரம், வெற்றிக்குமரன், காளியம்மாள் போன்றவர்கள்லாம். ஆனால் மற்ற நிர்வாகிகள் பலரும் வந்து தன்னை பேச்சாளராக மக்கள் மத்தியிலே காட்டிக்கொண்டு அதன் மூலியமாக காதல் வயப்படுத்தி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள். அப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்குது. அது துரைமுருகன் முதல் கொண்டு இடும்பாவனம் கார்த்திக் முதல் கொண்டு பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னும் ஒரு சில பேரை நான் சொல்ல விரும்பலை. அது சீமானே பஞ்சாயத்து பண்ண கதையும் உண்டு. ஏன்னா இவர் விஜயலட்சுமி விஷயத்தில் இவருக்கு சரியான பஞ்சாயத்து பண்ணி சரியான ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய ஆள் அன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்க. பாரதிராஜா, செல்வமணி போன்றவர்களெல்லாம், இயக்குனர் போன்றவர்களெல்லாம் விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இவர் வந்து இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பொண்ணை லவ் பண்ணி விட்டுட்டாரா, எப்பா அப்படிலாம் விடாதப்பா, பெண் பாவம் பொல்லாத, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் சீமான் முழுக்க முழுக்க மிகவும் மோசமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். தான் என்ன செஞ்சமோ அதே தான் இன்னும் இடும்பாவனம் கார்த்திக்கும் செய்யணும். ஏன்னா இரண்டாம் நிலையில் உள்ளவங்களை மசுறு பிசுறு என்று கட்சியை விட்டு ஓரம் கட்டணும். sp trichy மாவட்ட எஸ்பியை வந்து அவரை வந்து மிகவும் மோசமாக சித்தரித்து, முகநூலில் சித்தரித்து அவர்களை இழிவாக பேசுவது போன்ற செயல்களெல்லாம் செய்திருக்கிறார்கள். இது நாம் தமிழர் கட்சிக்கு அழகு அழகில்லை என்பதை தாண்டி வரும் காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியில் யாரும் சேர மாட்டாங்க, பெண் பிள்ளைகள் சேர மாட்டாங்க. ஒரு 20-25 பையன் வந்து நாம் தமிழர் கட்சியில் சேர்றேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட சொன்னாங்க, ஏய் அதில் போய் சேராதரா, உன்னையும் மோசமான நிலைமையில கோத்தாங்க அம்மா மசுருன்னு பேச வச்சு உன் வாழ்க்கையை சீரழிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல வேளை நான்லாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு சில பேர், எப்பா நீ ஒதுங்கிக்க, நீ பத்திரிகைக்காரன், இங்கே நடக்கக்கூடிய அநியாயங்களெல்லாம் நீ அடிக்கடி வெளியிடுவ, ஏன்னா இங்கே உள்ள அந்த என்ன சிக்கல், எங்களுக்கு சிக்கல், நீ விலகிக்கப்பான்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்க சொன்னாங்க, விலகிட்டேன். அதுக்கப்புறம் வா கட்சிக்குள்ளே வான்னு சொல்லி ஒருத்தரும் கூப்பிடல. அந்த கட்சி எப்படி இருக்கும்? எவ்வளோ எதிர்வினையாற்றக்கூடியவர்களையும் கட்சிக்குள்ளே இழுத்து உள்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டியதுதானே நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இந்த கட்சி செய்யலை. செய்யாமல் மாற்றாக பெண் பிள்ளைகளை வந்து பாலியல் ரீதியாக வல்லுணர்வு கொண்டு அந்த பிள்ளைகளை வந்து திருமணம் செய்யாமல் அந்தரத்தில் விடுறது, கைவிடுகிற போக்குகளை சீமான் எவ்வளியோ அவ்வளியோ வந்து நிர்வாகிகளும் அந்த வேலைகளை செய்கிறார்கள். ஏன்னா காளியம்மாள் ஒரு ஆள் மட்டும் இந்த கட்சியில் மிகவும் சரியாக இருந்த அந்த கட்சியில் அப்படியே இருக்காங்க. அந்த கட்சியில் காளியம்மாள் வந்து பொதுச் செயலாளர் ஆகாமல் கட்சியை விட்டு ஓரங்கட்டக்கூடிய நிலைமையோ, அந்த கட்சிக்குள்ளேருந்து காத்திருப்பு பட்டியலில் ஓரங்கட்டுற நிலைமையோ, கட்சியிலிருந்து நீக்கப்படுகிற நிலைமையோ, இல்லை தனி இயக்கம் இது பண்ணுறது மாதிரியோ, அல்லது வந்து அதிமுக சேர மாதிரியோ அப்படியான ஒரு நிலைமை ஏற்படுத்தினா நாம் தமிழர் கட்சி என்ன ஆகும்? நாம் தமிழர் கட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்தில் எல்லா பெண்களும், பெரும்பாலான பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்குது. அப்படியான நிலைமை இருக்கக்கூடாது. சில பெண்கள் நேர்மையாகவும் உறுதியாகவும் உறுதி கொண்டு இருக்கிறார்கள், சீமான் அவர்களை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் சீமான் இடும்பாவனம் கார்த்திக்கில் செஞ்ச துரோகத்துக்கு பெரிய அளவுக்கு துரோகம் செஞ்சிருக்கார். அந்த பெண்ணை வச்சு வீடியோ பேச வச்சு இன்னமும் நியாயமாக கற்பனையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் அது போல பல பெண்களை வந்து காதலித்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கைவிட்டு விட்டார்கள். சீமான் எவ்வளியோ அவ்வளியே நிர்வாகிகளும் தொண்டர்கள், நிர்வாகிகள் தான், தொண்டர்கள்லாம் கிடையாது. இங்கே தொண்டர்கள் யாரும் கீழ்கட்டமைப்பு என்பதே நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. ஆக சீமான் வந்து இனி வரும் காலகட்டங்களில் கட்சியில் வரக்கூடிய பெண்களுக்கு உறுதியான பாதுகாப்பு வேண்டும், கட்சியில் மேடைகளில் பேசும்போது நாகரிகம் வேண்டும். அதை நாகரிகத்தோடு இந்த கட்சி பயணிச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அதிமுக, திமுக, பாஜகவுக்கு மாற்றாக இந்த கட்சி அமையும். நல்ல ஓட்டு வங்கி பெற்றிருக்கு. ஓட்டு வங்கி பெற்று என்ன பண்ணுறது?
துரைமுருகன் சீமான் பேசிய ஆடியோ வெளியில் வருதுன்னா, காவல்துறை வெளியில் வருதுன்னா, ஏன் அந்த செல்லுனை நீ எதுக்கு சேமித்து வச்சிருக்க? அப்போ சீமானை மிரட்டுவதற்காக அந்த ஆடியோ வீடியோ எல்லாம் துரைமுருகன் வைத்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த நாம் தமிழர் கட்சியை அதில் பாதாளத்திற்கு அழைத்து சென்ற பெருமை துரைமுருகனுக்கு உண்டு. இடும்பாவனம் கார்த்தியும் இந்த கட்சியை வச்சு புகழ்ச்சி அடைஞ்சார். ஆனால் அந்த கட்சியை கிட்டத்தட்ட இடும்பாவனம் கார்த்தியால் அந்த கட்சி வீழ்ச்சிக்கும் போகுது. காளியம்மாள் போன்றவர்களால் தான் இந்த கட்சி இன்றைக்கு ஓரளவு தலை நிமிர்ந்து நிற்கிறது. காளியம்மாளுக்கு விரைவிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கொடுத்தால் இந்த கட்சி நிலைத்து நிற்கும். வரும் காலகட்டத்தில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் காளியம்மாளுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா பெரும்பாலான நாம் தமிழர் கட்சியில் உள்ளவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. இதனை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் உணர்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.